அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய் தலைமையில் NDA கூட்டணி, amithshaவின் புதிய திட்டம். கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தை NDA கூட்டணிக்கு கொண்டு வர ஆளும் பாஜக தரப்பு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் அதிமுகவும் தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட்டால் கண்டிப்பாக வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விடுவோம். திமுக ஆட்சி அமைப்பதை நாம் தடுத்து விடலாம். திமுக இதுவரையிலும் இரண்டாவது முறையாக தொடர்ச்சியாக ஆட்சி அமைத்ததாக வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றை மாற்றி எழுத மு.க. ஸ்டாலின் தொடர்ச்சியாக திட்டங்களை வகுத்து வருகிறார். திமுக தொடர்ச்சியான வெற்றிகளை குவித்து வருவதற்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது திமுகவின் வலிமையான கூட்டணி தான். கூட்டணி பலத்தால் அவர்கள் தொடர்ச்சியான வெற்றிகளை குவித்து வருகிறார்கள். அந்த வெற்றியை தடுக்க வேண்டும் என்றால் திமுக கூட்டணியில் உள்ள ஒரு சில கட்சிகளை உடைத்து அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்ற வேண்டும். அது நடைபெற்றுவிட்டால் திமுகவினுடைய வெற்றியை இலகுவாக தடுத்து விடலாம். மேலும் எதிர்த்தரப்பில் வலிமையான கூட்டணி இல்லை. NDA கூட்டணியில் அதிமுக, பாஜக என்ற இரு கட்சிகள் மட்டுமே வலிமையாக உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளது, ஆனால் அதுவும் இரண்டுபட்டுள்ளது. அன்புமணி அணி மட்டுமே NDA கூட்டணியில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமதாஸ் நான் தான் கூட்டணியை உருவாக்குவேன், நான் கூறுவதுதான் கூட்டணி என்று தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். ஒருவேளை அவர் திமுக கூட்டணிக்கு சென்றுவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்குகள் இரண்டாக பிரிந்துவிடும். அதுவும் சிக்கலை ஏற்படுத்தும். இப்படி NDA கூட்டணியில் வலிமையான கட்சிகள் என்று சொல்லும் அளவிற்கு யாருமே இல்லை. ஆனால் எதிர்த்தரப்பு கூட்டணியான திமுகவோடோ வலிமையான கட்சிகள் பல உள்ளன. எனவேதான் தமிழக வெற்றிக் கழகத்தை இந்த கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட்டால் திமுகவை வீழ்த்திவிடலாம் என இவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே சமயத்தில் சமீபத்தில் தி பிரிண்டர்ஸ் என்ற தனியார் நிறுவனம் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தது. அந்த கருத்து கணிப்பில் விஜய் NDA கூட்டணிக்கு சென்றாலும் கூட அதிமுக, பாஜக, தவெக என்ற ஒரு வலிமையான கூட்டணி அமைந்தாலும் கூட 35% வாக்கு வங்கியை மட்டுமே அவர்களால் பெற முடியும். ஆனால் திமுக கூட்டணி 50% வாக்குகளை பெறும். அதே சமயத்தில் விஜய் தனித்து அவர் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கினால் திமுக கூட்டணிக்கு 45% வாக்கு வங்கி கிடைக்கும், விஜய்க்கு 23% வாக்கு வங்கி கிடைக்கும், அதிமுக தலைமையிலான NDA கூட்டணிக்கு 21% வாக்கு வங்கி கிடைக்கும், சீமானுக்கு 5% வாக்கு வங்கி தான் கிடைக்கும். இப்படி விஜய் தனித்து களமாடினால் அவர் எதிர்க்கட்சி வரிசைக்கு செல்லலாம். அதிமுக கூட்டணி மூன்றாவது இடத்திற்கு செல்லும். அதே சமயத்தில் யார் எப்படி கூட்டணி அமைத்தாலும் வரும் தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என அந்த கருத்து கணிப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்பு சுதாரித்து கொண்ட NDA கூட்டணி இது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் பாஜகவின் மேலிட பொறுப்பாளரான பைஜெயந்திடம் ஆலோசித்ததாக கூறப்பட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் amithsha அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை முன்னெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுக இல்லாத NDA கூட்டணியை உருவாக்கினால் என்ன? 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக இல்லாமல் பாஜகவின் தலைமையில் NDA கூட்டணியை உருவாக்கினோம். பல இடங்களில் மூன்றாவது இடத்தை பெற்றோம். விஜய்க்கு நல்ல செல்வாக்கு இருப்பதாக கூறுகிறார்கள். அதனால் தவெக, பாஜக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு வலிமையான புதிய கூட்டணியை உருவாக்குவோம். மேலும் இந்த கூட்டணிக்கு ஒரு சில கட்சிகளை கொண்டு வரலாம். இப்படி அதிமுக இல்லாமல் இருந்தால் அமமுக, OPS போன்றவர்களும் நமது கூட்டணிக்கு வருவார்கள். இதனால் NDA கூட்டணி வலுப்பெறும். இதனை வைத்து நாம் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிவிடலாம். அதிமுகவும் கணிசமான வாக்குகளை பிரிக்கும், நாமும் கணிசமான வாக்குகளை பிரிப்போம். இதனால் திமுகவின் வெற்றியை தடுத்து நிறுத்தலாம் என amithsha கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு சில தரவுகளோ தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக உள்ளது. பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, நாம் தமிழர் கட்சி தனித்து என 5 முனை போட்டி உருவாக்கப்பட்டால் இந்த 5 முனை போட்டியும் திமுகவிற்கு சாதகமாகத்தான் முடியும். அதே சமயத்தில் திமுகவினுடைய வாக்கு வங்கி குறையுமே தவிர திமுக ஆட்சி அமைப்பதை யாரும் தடுக்க முடியாது. எனவே amithsha உருவாக்கியுள்ள புதிய யுக்தி என்பது தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அதற்கு பதிலாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை இந்த கூட்டணிக்கு கொண்டு வந்தால் திமுகவின் வெற்றியை ஓரளவிற்கு தடுக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. நன்றி.